உம் கிருபை எனக்கு போதும், உம் கிருபை எனக்கு போதும், உம் கிருபை எனக்கு போதும். என் பலவீனத்தில் உம் பலமோ பூரணமாய் விளங்கும். என் பலவீனத்தில் உம் பலமோ பூரணமாய் விளங்கும். தாழ்வில் இருந்தாலும் உம் கிருபை போதும், கண்ணீரில் மூழ்கினாலும் உம் கிருபை போதும், வேதனை இருந்தாலும் உம் கிருபை போதும், ஒண்ணுமே இல்லைனாலும் உம் கிருபை போதும். ஏசப்பா நீங்க மட்டும், ஏசப்பா நீங்க மட்டும் என் கூட இருந்தா போதுமே, கிருபை போதுமே, மாறுமே எல்லாமே மாறுமே, போதுமே கிருபை போதுமே, மாறுமே எல்லாமே மாறுமே. என் பலவீனத்தில் உம் பலமோ பூரணமாய் விளங்கும். என் பலவீனத்தில் உம் பலமோ பூரணமாய் விளங்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது. Two Corinthians chapter twelve verse nine. என் கிருபை உனக்கு போதும். My grace is sufficient for you. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சாட்சியை ஷேர் பண்ண போறேன். இந்த சாட்சி வந்து என் அம் என் அம்மாவோடதாகவும் வச்சுக்கலாம், என் என்னோடதாகவும் வச்சுக்கலாம். இதை வந்து நான் பிறக்கறதுக்கு முன்னாடி வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அப்போ வந்து அம்மாவுக்கு வந்து காலு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால் அது ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அடுத்தது அதுக்கப்புறம் வந்து ஹேர்லைன் ஃப்ராக்சர் ஆச்சு. அதுவும் அதே காலில் நடந்துச்சு. அதனால் அதுக்காக எக்ஸ்ரே எடுக்க போனாங்க. எக்ஸ்ரே எடுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க என் கூட. அதனால் அதுக்கப்புறம் செக்கப்க்கு போனாங்க. செக்கப்க்கு போனப்போ வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பிள்ளையோட வந்து நீங்கள் எக்ஸ்ரே வேறு எடுத்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அதனால் நீங்கள் அபோர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அம்மா வந்து ஒரே ஷாக் ஆயிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வாங்க, நாங்கள் அபோர்ட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா வந்து வீட்டுக்கு வந்து ப்ரேயர் பண்ணி நல்லா ப்ரேயர் பண்ணி ஒரு வாரம் ஆயிடுச்சு. நல்லா ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அம்மா வந்து அப்போ தான் வந்து ஒரே ஷாக்கில் இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணணுன்னே தெரியாமல் ஒரே அன்ஈஸியாக ஃபீல் பண்ணாங்க. அப்போ தான் அம்மாவுக்கு வந்து இந்த வார்த்தை வந்து இருதயத்தில் இயேசுவா கொடுத்த ஏசப்பா கொடுத்துருக்காங்க. என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வசனம் அந்த வசனம் கேட்ட உடனே அம்மாவுக்கு வந்து ஒரு பிலீஃப் வந்துருச்சு. அம்மா நான் வந்து உயிர் வாழ்வேன்னு அவங்களுக்கு வந்து ஒரு பிலீஃப் வந்துருச்சு. அடுத்தது வந்து ஒரு வாரம் முடிஞ்சு செக்கப்புக்கு போறாங்க. செக்கப் பண்ண உடனே சொல்றாங்க பேபி ஹெல்த்தியாக தான் இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நான் அந்த அபார்ட் பண்ணோன்னு சொன்ன பேபி தான் நான் வந்து இப்போ வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா எப்படி வந்து ஏசப்பா செஞ்சிருக்காங்கன்னு. இப்படிதான் உங்களோட வாழ்க்கையிலையும் ஏசப்பா செய்வாங்க. உங்களுக்கு வந்து என்ன கஷ்டமா இருந்தாலும் ஏசப்பா உங்க கூட இருந்தா எல்லாமே சால்வ் ஆயிடும். உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவங்க கிருபை அவங்க கூட இருந்தா எதுவும் ராங்கா போகாது. அவங்க மட்டும் இருந்தா எல்லாம் போதும். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நாளுக்கு தான் நன்றி ஏசப்பா. ஏசப்பா, யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யார் யாரெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்ப அன்ஈஸியா ஃபீல் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வசனம் ஏசப்பா. என் கிருபை உனக்கு போதும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. நீங்க வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காக தான் நீங்க கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. உங்க கிருபை அவங்களுக்கு போதும்னு அவங்களுக்கு புரிய வைங்க ஏசப்பா. அவங்க எந்த கஷ்டத்துலயும் இருக்க மாட்டாங்க ஏசப்பா. அவங்களுக்கு புரிய வச்சா போதும் ஏசப்பா. உங்க கிருபை அவங்க கூட எப்பவுமே இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.